அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாங்க. அதுக்கு தேவையான பொருள் பாருங்க. உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சா இப்படி வந்துடணுங்க. மசிச்சு காட்டுறோம் இப்படி தான், சரிங்களா? உருளைக்கிழங்கு மெயினானது உருளைக்கிழங்குங்க. கொஞ்சம் உப்பு இந்த அளவில், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸுங்க, கொஞ்சம் சோள மாவுங்க, கொஞ்சம் மைதா மாவு, இந்த அளவில் மைதா மாவு, இந்த அளவில் கொஞ்சம் கொத்தமல்லி தழைங்க. இது மசிச்சுக்கலாங்க. நல்லா பிசைஞ்சாச்சுங்க. அடுத்து மாவு, மைதா மாவு போட்டுக்கலாங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். சோள மாவு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாம். அப்போ தாங்க சரியாக வரும். வச்சுங்க. கொஞ்சம் மஞ்சளாக இருக்கு பாருங்க. இந்த டயத்தில் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸுங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் பெப்பரு, கொத்தமல்லி தழை. போட்டுக்கலாம். வருதுங்க. நல்லா பூரி மாதிரி நல்லா வருது பாருங்க. நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அழகாக வந்திருக்காங்க பாருங்க. பிச்சை அப்படி வருங்க, சரிங்களா? நல்லா இருக்கும், நல்லா மெதுவாக இருக்கும், சரிங்களா? பாருங்க, பார்த்தீங்களா? நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்மையான வீடியோக்கள் போடுறாங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க, வணக்கம்.